அஸ்ஸலாமு அலைக்கும். Hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இந்த வீடியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, வரப்போகிற நோம்பில் இஃப்தாருக்கு செய்யக்கூடிய ஒரு வித்தியாசமான அரேபியன் லேயர் puff recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த லேயர் puff செய்கிறதுக்காக வேண்டி 2 கப் அளவில் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவில் சீனி சேர்த்துக்கொள்ளுங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினாகிரியும் சேர்த்துக்கொள்ளுங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அப்படி இல்லாட்டி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயும் சேர்த்து சரியாக 1 டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்ளுங்க. அண்ட் தேவையான அளவு உப்பும் சேர்த்து இது எல்லாத்தையுமே மாவோட நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுடலாம். மாவை பிசைகிறதுக்காக இளம் சூடான தண்ணி எடுத்திருக்கிறேன். அதாவது நகைச்சூட்டளவு பொறுக்கக்கூடிய தண்ணி சேர்த்துக்கொள்ளுங்க. முக்கியமாக பெட்டிஸ் பன்னெல்லாம் மாவு பிசையும் போது கொஞ்சம் ரஃபாக பிசைஞ்சு வைப்போம் இல்லையா, அந்த பதம் இல்லாமல் வீடியோவில் பார்க்குற மாதிரி லேசாக ஒட்டுற பதம் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கொள்ளுங்க. எக்ஸாக்டாக இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் மாவு பிசைஞ்சால் மட்டும்தான் செய்ய போகிற லேயர் puff வீடியோவில் பார்க்குற மாதிரி பர்ஃபெக்டாக உங்களுக்குமே கிடைக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நல்லா இது மாதிரி கையால் பிசைஞ்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்து அந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இது மாதிரி நம்ம ஆயிலை மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாவு ஒட்டுற பதம் எல்லாமே போய் நல்ல அழகான இலாஸ்டிக் தன்மையுடைய ஒரு பவுல் வடிவத்தில் நமக்கு மாவு கிடைக்கும். வீடியோவில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருப்பீங்க, கையில் எதுவுமே ஒட்டாமல் நல்ல பர்ஃபெக்டான முறையில் வந்திருக்குது. அதே மாதிரி மாவு நல்லாவே இலாஸ்டிக் தன்மையுடைய பதத்துலையும் நமக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கப்புறமா லேசாக மேல் பகுதிக்கு ஆயில் பூசிக்கொள்ளுங்க. இது மாதிரி பூசும்போது பார்த்தீங்கன்னா மாவு இன்னுமே சாஃப்டாகும், அதே மாதிரி காஞ்சி போகாமலும் இருக்கும். அண்ட் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இது மாதிரி மாவை நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு கிளிங் வச்சோ அப்படி இல்லாட்டி பொலித்தீன்லேயோ இல்லாட்டி ஒரு பொலித்தீன் பேக்கில் சரி இது மாதிரி மாவை நல்லா கவர் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ரெஸ்ட் பண்ண வச்சிடலாம். அடுத்ததாக இந்த லேயர் பஃபுக்குரிய ஸ்டஃபிங் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஒரு சட்டி சூடாகினதும் கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து அது சூடாகிட்டு வரும்போது 2 மீடியம் சைஸ் உள்ள வெங்காயத்தை நல்லாவே தின்னாக ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் லேசாக கலர் மாறிட்டு வரும்போது இந்த ஸ்டஃபிங்காக வேண்டி 150 கிராம் சிக்கனை நல்லா வேக வச்சு இது மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்து அதையுமே இது கூட சேர்த்து லேசாக கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப நேரம் கிளறணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷத்துக்கு இது மாதிரி நல்லாவே வதக்கி எடுத்ததுக்கு அப்புறமா இதுக்குரிய மசாலா பவுடர்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், அதே மாதிரி 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு மிளகாய் தூளையும் மிளகுத்தூளையும் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். தேவையான அளவு உப்பும் சேர்த்து இந்த மசாலா தூள் எல்லாமே இந்த ஆயிலில் லேசாக வதங்குற அளவுக்கு லேசாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க.
அதுக்கப்புறமா கட்டாயமாக இது மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சோஸும் சேர்த்து இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இது மாதிரி கொஞ்சம் போல் கோவாவை நல்லாவே தின்னாக ஸ்க்ரேப் பண்ணி இது கூட சேர்த்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு லேசாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. கோவா நல்லாவே ஸ்லைஸாக தின்னாக நம்ம ஸ்க்ரேப் பண்ணி எடுத்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அதில் இருக்கிற சூட்டுக்கே பார்த்தீங்கன்னா நல்லாவே வெந்து வந்துடும். இதே மெத்தடில் ஸ்டஃபிங் செஞ்சு பாருங்கள். நீங்கள் செய்ய போகிற லேயர் பப் அட்டகாசமாக இருக்கும். நூர் எஜுகேஷன் சென்டரில் அவங்களுடைய புதிய ஆரம்பமாக ஆன்லைன் ப்ரௌனி ஒர்க் ஷாப் இந்த மாதம் 20ஆம் தேதி ஆரம்பிக்கிறாங்க. ப்ரௌனிஸ்லையே நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய அத்தனை வகைகளையும் கிட்டத்தட்ட 15 நாட்களில் சரியான முறையில் சரியான விளக்கத்தோடு உங்களுக்கு சொல்லியும் தருவாங்க. வீட்டில் இருந்து யாரெல்லாம் சம்பாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ, அதே மாதிரி ப்ரௌனி பற்றி சரியாக செய்யணும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ உங்களுக்கு இது ஒரு நல்ல சான்ஸாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதே மாதிரி வரப்போகிற நோன்பு பெருநாளுக்காக வேண்டி HENNA MIXOLOGY கிளாஸும் ஆரம்பிக்கிறாங்க. ஆல்ரெடி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே படிக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் HENNA MIXOLOGY படிக்கணும் அப்படி இல்லாட்டி வீட்டில் இருந்து ஒரு ஹெனா கோன் செஞ்சு சேல் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ நீங்களும் கண்டிப்பாக அவங்களோட கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். நூர் எஜுகேஷன் சென்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக செக் பண்ணிக்கொள்ளுங்க. யாரெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ இப்போவே உங்களோட பேரை ரெஜிஸ்டர் பண்ணியும் கொள்ளுங்க. அடுத்ததாக உங்களோட ஒர்க்கிங் ஏரியாவில் இது மாதிரி நல்லாவே ஆயில் பூசிக்கொள்ளுங்க. நம்ம செய்ய போகிற லேயர் பஃபுக்கு இது மாதிரி கொஞ்சம் வழுக்கக்கூடிய தன்மை இருந்தால் மட்டும்தான் நல்ல அழகான முறையில் அதை தட்டி எடுக்கக்கூடியதாக இருக்கும். கையில் இது மாதிரி கொஞ்சம் போல் ஆயில் பூசிட்டு மாவை நல்லா உருண்டையாக்கி வீடியோவில் காட்டுற மாதிரியே சின்ன சின்ன பவுல்ஸாக நம்ம மாவை வந்து நல்லா உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மெத்தட்லேயே நீங்கள் மாவு பிசைஞ்சு பாருங்கள். மாவு அவ்வளோ உங்களுக்கு நல்ல ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். பொதுவாக நம்ம மாவு பிசைஞ்சால் இந்த மாதிரி இலாஸ்டிக் தன்மையுடையதாக எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இல்லையா? பட் இதே மெத்தடில் நீங்கள் கொஞ்சம் போல் ஸ்டிக்கி தன்மையுடைய மாவாக நல்லா பிசைஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா கையால் லேசாக உருண்டை எடுக்கிறதுக்கும் சரி, மாவை பிசைகிறதுக்கும் சரி நல்லாவே உங்களுக்கு ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும். அதே சமயம் நல்ல இலாஸ்டிக் தன்மையுடையதாகவும் இருக்கும். ஸோ நான் எடுத்திருந்த 2 கப் மாவில் இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகள் சரியாக 6 எடுக்கக்கூடியதாக இருந்தது. அது எல்லாத்தையுமே மறக்காமல் இது மாதிரி ஒரு பொலித்தீன் கவரால் கவர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா மாவு காஞ்சி போகாமல் சூப்பர் சாஃப்டாகவே இருக்கும். அதுக்கப்புறமா 2 கப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு கப்பில் தேங்காய் எண்ணெயும் ஒரு கப்பில் பட்டரையும் நல்லா மெல்ட் பண்ணி எடுத்திருக்கிறேன். கொஞ்சம் போல் பட்டரும் ஆயிலும் லேசாக சேர்த்து இது மாதிரி ஒவ்வொரு உருண்டையுமே நல்லா இது மாதிரி பராட்டாக்கு மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சம் போல் பட்டரும் அதே மாதிரி எண்ணெயும் இது மாதிரி சேர்த்து வீடியோவில் பார்க்குற மாதிரியே 2 பகுதியாக மடித்து விட்டுடுங்க. அதுக்கப்புறமா இன்னும் 2 பகுதியாக மடித்து இது போல் பாக்ஸ் ஷேப்பில் நம்ம செஞ்சிருக்கிற எல்லா உருண்டைகளையுமே தட்டி எடுத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் மாவு தட்டுறதா இருக்கட்டும், உருண்டை பிடிச்சி வைக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே ஒரு பொலித்தீன் கவருக்குள்ளே வைக்கக்கூடியதாக பார்த்துக்கொள்ளுங்க. அப்போதான் இந்த மாவு கடைசி வரைக்கும் நம்ம லேயர் பஃப் செய்ய முடிஞ்ச வரைக்கும் காஞ்சி போகாமல் நல்ல சூப்பர் சாஃப்டாகவே நமக்கு கிடைக்கும்.
எடுத்திருந்த 6 உருண்டைகளையுமே நல்ல பெட்டி ஷேப்புள்ள லேயராக தட்டி வச்சதுக்கு அப்புறமா ஒவ்வொரு மாவையுமே இப்போ எப்படி லேயர் பஃபாக மாற்றலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இது மாதிரி ஒவ்வொரு பெட்டி ஷேப்புள்ள இந்த மாவையும் பார்த்தீங்கன்னா அந்த ஷேப் பிழைக்காத மாதிரி லேசாக தட்டி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா நடுப்பகுதியில் சீஸ் அப்படி இல்லாட்டி மொசரலா சீஸ் உங்களுக்கு எது விருப்பமோ நீங்கள் அதை வச்சுக்கலாம். அப்படி இல்லாமல் உங்களுக்கு தனியாக இது மாதிரி ஸ்டஃபிங்கையும் வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா 2 மூளை பகுதியுமே இது மாதிரி சீல் பண்ணி விட்டுடுங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி எக்ஸாக்டாக நீங்கள் செஞ்சிட்டிங்க அப்படின்னா கஷ்டமே பட தேவையில்ல. வீடியோவில் பார்க்குறத விடையும் நீங்கள் செய்யும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த லேயர் பஃப் செய்யும்போது அந்த பெட்டி ஷேப் சரியாக இருக்கிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கிங் ட்ரேயில் பேக்கிங் பேப்பர் போட்டிருக்கிறேன். அதுக்கும் லேசாக பட்டர் தடாவி விட்டுட்டு இது மாதிரி செய்ய போகிற ஒவ்வொரு லேயர் பஃபையுமே அழகாக இது மாதிரி வச்சுக்கொள்ளலாம். மாவு நல்லா காயாமல் இருந்தால் மட்டும்தான் இது மாதிரி தட்டும் போதும் நல்ல இலாஸ்டிக் தன்மையுடையதாக நல்லாவே நமக்கு இழுப்பட்டு கிடைக்கும். உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இது மாதிரி பர்கர் சீஸ் அப்படி இல்லாட்டி மொசரலா சீஸ் வச்சுக்கலாம். அது கட்டாயம்னு இல்லை, உங்களுக்கு தனியாக ஸ்டஃபிங் வச்சு கூட இந்த லேயர் பஃபை செஞ்சுக்கலாம். ஸோ இது மாதிரி இந்த அழகான மெத்தடில் இந்த ஷேப் எடுத்ததுக்கு அப்புறமா பின்பகுதியும் சரி முன்பகுதியும் சரி அவ்வளோ பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். ஸோ இதே போல் நம்ம எடுத்திருக்கிற எல்லா மாவையுமே அழகான இந்த ஷேப்லேயே நம்ம எல்லா லேயர் பஃபும் செஞ்சு எடுத்துடலாம். ஓவன் இல்லாமல் சட்டியில் பேக் பண்ணும் போதும் நிறைய பேருக்கு மேல் பகுதி அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக கிடைக்கிறது இல்லை அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்களுக்காக சின்ன டிப்ஸோட இதை நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. முட்டையோட மஞ்சள் கரு எடுத்துக்கொள்ளுங்க. அது கூடவே கொஞ்சம் போல் இது மாதிரி சோயா சோஸ் சேர்த்து நல்லாவே இந்த முட்டையை பீட் பண்ணி எடுத்துடலாம். அண்ட் இது மாதிரி நீங்கள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா மேல் பகுதியும் எக்ஸாக்டாக நீங்கள் ஓவனில் பேக் பண்ணுற மாதிரியே நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக கிடைக்கும். ஸோ இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா கொஞ்சம் போல் மிளகாய்த்தூள், காரத்துக்காக வேண்டி இல்லை கலருக்காக நம்ம சேர்க்குறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக சேர்த்து நல்லாவே இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம செஞ்சிருக்கிற எல்லா லேயர் பஃப் மேலேயும் இது மாதிரி அழகான முறையில் ப்ரஷ் பண்ணி விட்டுடுங்க. நம்ம எந்த ரெசிபி செஞ்சாலுமே பார்க்குறதுக்கு ஐ கேச்சிங்காக இருந்தால் மட்டும்தான் அதை சாப்பிடும்போதும் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஒரு டேஸ்ட்டோட சாப்பிடலாம். ஸோ நம்ம செஞ்சிருக்கிற இந்த லேயர் பஃபுக்கு பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான அட்ராக்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இது மாதிரி நல்ல கூர்மையான பிளேட் அப்படி இல்லாட்டி நல்ல கூர்மையான கத்தியால் அதோட மேல் லேயருக்கு மட்டும் லேசாக கீறு போட்டு விட்டுடுங்க. இன்னும் கொஞ்சம் டீப்பாக கீறு போட்டிங்க அப்படின்னா உள்ளுக்கு இருக்கிற ஸ்டஃபிங் எல்லாமே வெளியில் தெரிகிற அளவுக்கு வித்தியாசமான ஒரு ஷேப் கிடைக்கும். விருப்பமாக இருந்தால் நீங்கள் அப்படியும் செய்யலாம். அப்படி இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரியே லேயர் பஃப் வேணும் அப்படின்னா மேல் லேயருக்கு மட்டும் லேசாக இது மாதிரி கீறு போட்டு கொள்ளுங்க. அது கூடவே உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் வெள்ளை எள்ளு அப்படி இல்லாட்டி கருப்பு எள்ளு மேலே தூவிக்கலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் வெள்ளை எள்ளும் கருப்பு எள்ளும் மிக்ஸ் பண்ணி கூட தூவிக்கலாம். பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். அடுத்ததாக இதை பேக் பண்ணுறதுக்காக வேண்டி ஒரு அகலமான சட்டியை 10 நிமிஷத்துக்கு நல்லா ஹீட் பண்ணி எடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறமா உள்ளுக்கு சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் வச்சு நம்ம செஞ்சிருக்கிற இந்த பேக்கிங் ட்ரேயை அப்படியே உள்ளுக்கு வச்சிடலாம்.
வெளியில் சூடு போகாத மாதிரி நல்லாவே டைட்டாக மூடியால் மூடி விட்டுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் சரியாக 45 நிமிஷம் இல்லாட்டி 50 நிமிஷம் வரைக்கும் இது மாதிரி பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவே நீங்கள் ஓவனில் பேக் பண்ணுறதா இருந்தால் 200 செல்சியஸில் 30 நிமிஷம் வரைக்கும் பேக் பண்ணி வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. முக்கியமாக மூடியில் இது மாதிரி ஹோல்ஸ் இருந்தால் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சோ அப்படி இல்லாட்டி ஃபாயில் வச்சோ நல்லாவே கவர் பண்ணி விட்டுடுங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, இது மாதிரி சட்டியில் வந்து நம்ம பேக் பண்ணுறதா இருந்தால் கிளாஸால் இருக்கிற மூடி தான் வைக்கணுமா அப்படின்னு. நீங்கள் இது மாதிரி கிளாஸ் மூடி வைக்கிறத விடையும் அலுமினியம் மூடியால் நல்லாவே டைட்டாக மூடி வச்சிங்க அப்படின்னா மேல் பகுதி ரொம்ப அழகான கலர்லையும் அதே மாதிரி குயிக்காக பேக் ஆகுறதுக்கும் பெரிய உதவியாக இருக்கும். சரியாக 45 நிமிஷத்துக்கு அப்புறமா இதை பார்க்கும்போது எக்ஸாக்டாக ஓவனில் செய்கிற மாதிரியே நல்ல அழகான கலரில் நல்ல கிறிஸ்பியாகவே பேக் ஆகி வந்தது. எப்போவுமே நீங்கள் சட்டியில் பேக் பண்ணும்போதோ இது மாதிரி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமாவும் எக்ஸ்ட்ரா 10 நிமிஷம் அதில் சூடு தணியும் வரைக்கும் சட்டிலே வச்சு எடுத்துக்கொள்ளுங்க. நம்ம செஞ்சிருக்கிற இந்த லேயர் பஃப்ட மேல் பகுதி பார்த்திங்கன்னா நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலரில் சூப்பர் கிறிஸ்பியாகவே நமக்கு கிடைக்கும். எக்ஸாக்டாக ஓவனில் செஞ்ச மாதிரியே இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முறை வரப்போகிற நோம்புல இஃப்தாருக்கு இது மாதிரி புது வகையான டிஷ்ஷஸாக செய்யுங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே அசந்து போயிடுவாங்க. ஸோ நம்ம சட்டியில் பேக் பண்ணியிருக்கிற இந்த லேயர் பஃப் எக்ஸாக்டாக மேல் பகுதியாக இருக்கட்டும், அதே மாதிரி அதோட கீழ்ப்பகுதியாக இருக்கட்டும், நல்ல அழகான முறையில் கிறிஸ்பியாகவே நம்மளுக்கு பேக் ஆகி வரும். சொல்லியிருக்கிற டைமிங்கும் அதே மாதிரி ஹீட்டையும் நீங்கள் அதே மெத்தடில் செஞ்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக பர்ஃபெக்டாக நீங்களும் செஞ்சிருவீங்க. இந்த லேயர் பஃப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா அதோட ஸ்பெஷலே நிறைய லேயர்ஸோட அதே மாதிரி இந்த ஸ்டஃபிங்கோட சாப்பிடும்போதோ அட்டகாசமாக இருக்கும். ஸோ வரப்போகிற நோம்புக்கும் இது மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் இந்த சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ இதே போல் இன்னும் ஒரு அழகான சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய்.